உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போது இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. சுப்ரீம் பவர் டெக் கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், காவல் நிலையம் எதிரில், மீஞ்சூர். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
நமக்கெல்லாம் மூத்த நிர்வாகியாகவும் நமக்கெல்லாம் வழிகாட்ட வழிகாட்டியாக இருக்கக்கூடிய
மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கின்றார்.
கோழைகளே எச்சரிக்கை, பாரத பிரதமரின் எச்சரிக்கை, எச்சரிக்கை. திருத்திக்கொள், நிறுத்திக்கொள். வளைய நிறைஞ்ச நாடாடா பாகிஸ்தானே நீயாடா. வீரமிக்க ராணுவம், பாரத ராணுவம். இல்லை என்றால் திருத்தப்படுவாய், திருத்த மோடி ஐயா அவர்களால் திருத்தப்படுவாய், திருத்தப்படுவாய். இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். உலக வரைபடத்தில் பாகிஸ்தானே இருக்க மாட்டேன். கோழைகள் நிறைந்த நாடாடா.
வந்தே மாதரம். அனைத்து தாமரை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
மோடி ஐயா அவர்களால் திருத்தப்படுவாய், திருத்தப்படுவாய். இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். உலக வரைபடத்தில் பாகிஸ்தானே இருக்க மாட்டேன். கோழைகள் நிறைந்த நாடாடா.
இன்னைக்கு பலுசிஸ்தான்ல பாகிஸ்தானிலே பெரிய மாகாணம் பலுசிஸ்தான்.
சொந்த நாட்டு மக்களுக்கு சோறு போட துப்பில்லாத பாகிஸ்தானே, பாகிஸ்தானே, தீவிரவாதம் உனக்கு ஒரு கேடா, தீவிரவாதம் உனக்கு ஒரு கேடா. பாகிஸ்தான் பிரதமரே, இந்த லண்டன் நவாஸ் ஷெரீப்பை கேட்டு பார், கேட்டு பார், மோடியை பற்றி கேட்டுப்பார். சீண்டாதே, சீண்டாதே, பாகிஸ்தானே சீண்டாதே, பாரதத்தை சீண்டாதே. வலிமை மிக்க ராணுவமடா, திறமையான இளைஞர்களை கொண்ட ராணுவம் எங்கள் ராணுவம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.